வணக்கம் மக்களே. இந்த நண்பர் வந்து ஒரு வாழையில, தலை வாழையில சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கிறார். கண்மணி இங்க வாங்க, இதுல இருங்க. செய்தாங்கன்னு சொன்னா இதுல முட்டாத கூடாது. அப்ப சாப்பாடு ஆக்கண்ட சாப்பாடுல முட்டக்கூடாது. நோ, இங்க வாங்க, இங்க வாங்க, இதுல இருங்க. ஓ, ரெண்டு ரெண்டு மேலேயும் ஒரு கவர் போட்டிருக்கிறாங்களா? கண்மணி, நீங்க கண்ணூர் பார்க்க போறீங்க இந்த சாப்பாடு. கண்மணி கண்ணூர் பார்க்க போறீங்க, உங்களுக்கும் தரலாம் கொஞ்சம். ஓகேயா? வணக்கம் மக்களே. இந்த நண்பர் வந்து ஒரு வாழையில, தலை வாழையில சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கிறார். எங்கேன்னு சொல்லி சொன்னால் அபிராமி கேட்டரிங்கன்னு சொல்லி, catering and take out. Take அவுட்ண்டா எடுப்பு சாப்பாடுன்னு சொல்றது. எங்கட சங்க காலத்திலே வந்து ஒரு இடத்துல சமையல் செய்தாங்கன்னு சொல்லி சொன்னா, கண்மணி இங்க வாங்க, இதுல இருங்க. செய்தாங்கன்னு சொன்னா இதுல முட்டாத கூடாது. அப்ப சாப்பாடு ஆக்கண்ட சாப்பாடுல முட்டக்கூடாது. நோ, இங்க வாங்க, இங்க வாங்க, இதுல இருங்க. இருங்க பட்ட இரடி, இங்கே வாடி, இங்கே வாடி, இருங்க இருங்க, இருங்க. சாப்பாடு தலைவாழை சாப்பாடு இங்க காட்டுக்குள்ள வந்திருக்கு, கனடா காட்டுக்குள்ள வந்திருக்கு. இங்க பாருங்க மேப்பிள் மரம், இது பெரிய காடு. இன்றைக்கு வந்து என்னென்றால் இங்க வந்து வான்கோழி, காட்டு வான்கோழி இதொன்று செய்ய போறோம். அதாவது வேட்டை. இதுக்கு வந்த நாங்கள் இன்றைக்கு பெருசா ஒன்றும் வம்புடை இல்லை. இந்த துப்பாக்கி எடுக்காதீங்க, இதுல டிக்டாக் அதுகளுக்கு விட மாட்டாங்க. சரிங்க. அப்ப நண்பர் ஒரு ஆள் எங்க ஸ்காப்ரோவில் இருந்து ஒரு தலைவாழையில சாப்பாடு அபிராமி கேட்டுறீங்களா வாங்கிட்டு வந்தார். இந்த பாருங்க, என்ன பாரமா இருக்கு இது, எனக்கு சாப்பிட முடியாது. கண்மணி கண்ணுரு பார்க்காத, உனக்கும் தரலாம் கொஞ்சம், சரிதானே? அண்ட் பார்த்தீங்கன்னா இதை உடைப்பம்மா. இதை பார்த்தீங்கன்னா நல்ல காடு. இப்போ வந்து இங்கே ஃபால்ன்னு சொல்றது இலையுதிர் காலம் விழுந்து கிடக்கு பாருங்க. இந்த மேப்பிள் இந்த கலர் எல்லாம் பாருங்க, அருமையாக இருக்கு, சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்க, சிவப்பாக இருக்கு, மஞ்சளாக இருக்கு, இப்படி எல்லாம் இருக்குது. நாங்கள் இப்போ எடுத்து சாப்பிட போகிறோம் பாருங்க. இது மீன் சாப்பாடு. இது அபிராமின்ற தலைவாழையில மீன் சாப்பாடு. சப்பானி ஒட்டி கொண்டு இருந்து சாப்பிட போகிறேன். கண்மணி நிற்கிறா, அது அவருக்கும் கொஞ்சம் கொடுத்து, இதில் முட்டையும் வச்சிருப்பேன் நினைக்கிறேன். நான் முட்டையை கண்மணி கொடுத்து போட்டு மீனை சாப்பிடுவோம். இங்கே பாருங்க, எந்த கடவுளை, இங்கே பாருங்க என்னெல்லாம் இருக்குன்னு பாருங்க. வெள்ளைச்சோறு, இது நான் சிவப்பு சோறு தான் சாப்பிட்றது பொதுவாக, கடையில் சாப்பிட்ற இல்லை. நண்பர் வாங்கி கொண்டு வந்துட்டார், சாப்பிடுவோம். இங்கே பாருங்க முட்டை, இதில் வந்து நெத்தலி பொரியல், மற்றது சூட மீன் பொரியலும் வச்சிருக்கணும், மற்றது பெட்டி ஒரு மீன் துண்டு, பருப்பு கறி, கேரட் சம்பல், நல்ல வடிவாக பொரிச்ச தக்காளி, அதாவது பொரிச்ச இந்த குழம்பு என்ன குழம்புன்றால் உருளைக்கிழங்கு குழம்பு பொரிச்சு அபிராமியில் வைக்கிறது, அது எனக்கு நல்ல விருப்பம். சரி, அவர் அபிராமி செல்வராயான்னு சொல்லி நல்ல ஒரு தமிழ் தேசிய உணர்வாளர், எங்கட பழைய கஸ்டமர் இருந்தார். அங்கே தான் போய் இவர் நண்பர் வாங்கியிருக்கார். இதில் பார்த்தீங்கன்னா இன்னொன்று நல்ல வடிவான கோவா வரையும் போட்டிருக்கிறார். சூப்பரா. வேற என்ன போட்டிருக்கிறார்? அட, ஊறிப்பட்ட மரக்கறியும் போட்டிருக்கிறார். இஞ்சாலையும் ஏதோ போட்டிருக்கிறார், ஒன்றும் தெரியல. இனி ஒரு சாப்பிட்டு வாயால் இப்போவே ஒழுவ தொடங்கிட்டு மக்களே, வீணி ஒழுக தொடங்கிட்டு. கண்மணி நீ ஒரு பாத்தியா கண்ட மாதிரி நீ கண்ணூர் வாக்குறாய். உனக்கும் தரலாம், கொஞ்சம் தரலாம் உனக்கு. ஓகே சரியா? உனக்கு கொஞ்சம் தரலாம். அப்படியே முட்டையை தாரன். கண்ணூர் வாங்கக்கூடாது. எனக்கு அபிராமி சாப்பாடு நல்லா பிடிக்கும். முந்தி இருந்தே வந்து மக்களே, என்னென்றால் அவற்ற சாப்பாடு வந்து ஒரு பெரிய ஆஹா ஓஹோண்டு இருக்காது, ஆனால் வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்கும், துப்புரவாக இருக்கும். அதாவது இந்த அஜினமோட்டோ இப்படியான ஒரு கெமிக்கல்ஸ் இருக்குல்லோ, அதுகளெல்லாம் சேர்க்க மாட்டார். அப்படியே வீட்டில் நாம் எப்படி சமைச்சதோ அந்த மாவத்துக்கு எடுக்கலாம். நான் வந்து பொதுவாக வீட்டில் சமைச்சு சாப்பிட்றது தான் விரும்புகிற ஆள். ஆனால் அந்த மாவத்துக்கு இப்படி எடுத்து சாப்பிட அந்த மாதிரி இருக்கும். நாங்கள் முந்தி முழக்கம் பிரிண்டிங் ப்ரெஸ் இருக்குல்லோ, அச்சகம் வச்சிருக்கும் போதும் அங்கே வேலை செய்கிற ஆட்களுக்கெல்லாம் அபிராமிலேருந்து எடுத்து கொடுப்போம். அந்த மாதிரி இருக்கும். இதை பற்றி சொல்லி வேலை இல்லை. இப்போ வீடியோ எடுத்து கொண்டிருக்க எனக்கு வாயால் ஒழுக போகுது. அப்போ இதோட நிப்பாட்டிட்டு குழச்சி ஒருக்கா அடிப்போம். நன்றி மக்களே, வணக்கம். வாழ்தல் இனிது, நாமார்க்கும் குடியல்லோம்.